BeeQueen channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல சுவையான முட்டை குழம்பு வைக்கிறோம். முட்டை குழம்பு நீங்கள் நார்மலாக வைப்பீங்க, இந்த மாதிரி வச்சு பாருங்க, சூப்பராக இருக்கும். அதுக்கு 4 முட்டை எடுத்துருக்கிறேன். ஒரு கடாயை அடுப்பில் வச்சு நல்லெண்ணெய் விட்டு 1 டீஸ்பூன் கடுகு, அது நல்லா பொரிஞ்சு வரட்டும். 1 டீஸ்பூன் சோம்பு, ஒரு 1/2 டீஸ்பூன் ஜீரகம். இது எல்லாம் நல்லா பொரியட்டும். நல்லா பொரியட்டும், கருக விடாமல் பொரிஞ்சால் போதுமானது. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் அல்லது பெரிய வெங்காயம் எது வேணால் போட்டுக்கலாம். நான் பெரிய வெங்காயம் கட் பண்ணி 2 சின்ன பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். 3 பச்சை மிளகாய் கீரி போட்டிருக்கிறேன். இது எல்லாம் நல்லா வதங்கட்டும் எண்ணெயில். வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வரணும். அப்புறம் இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். நார்மலாக முட்டை குழம்பு வந்து ஒன்றா முட்டையை ஒரு ரோஸ்ட் பண்ணி அதில் போடுவாங்க, இல்லைன்னா பச்சை முட்டையை உடச்சி ஊற்றி இது பண்ணுவாங்க, இல்லைன்னா வேக வச்சு போடுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இதுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது வந்து முட்டை இந்த கிரேவி உள்ள இறங்கி சாப்பிட சாதத்தோடு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் 3 ஒரு தக்காளியை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதில் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கி வரணும். எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். தக்காளி கொஞ்சம் குழையணும், அதுக்காக கொஞ்சமாக நாம் உப்பு சேர்த்துக்கலாம் இப்போவே. அதாவது வதங்குற அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தக்காளி வந்து மசிஞ்சால் கிரேவி கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கும். கொஞ்சம் ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக கறி மசால் பொடி சேர்த்துக்கிறேன், ஒரு 3/4 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க மசாலா ஐட்டங்கள்லாம். எல்லாம் அந்த பச்சை வாசனை போகட்டும். கொஞ்சம் ஒரு 1/4 டீஸ்பூன் ஜீரக பொடி, அது கூட கொஞ்சம் கரம் மசாலா, இதெல்லாம் நல்லா பச்சை வாசம் போகட்டும். அதாவது கறி மசால் பொடி, கரம் மசாலா, ஜீரகத்தூள் இதெல்லாம் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா பச்சை வாசம் போனதுக்கப்புறம் இது வெந்து வரணும். அதுக்காக கொஞ்சமாக தண்ணி, இந்த கிரேவி தன்மைக்கு தண்ணி விட்டுக்கோங்க. நல்லா இது வெந்து குழஞ்சி வரட்டும். எல்லாம் வெந்து ஒரு கிரேவி ஸ்ட்ரெச்சருக்கு வரணும். இப்போ இது இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். அது நல்லா அப்படியே வெந்துட்டு வரட்டும். இப்போ இதை இன்னொரு அடுப்புக்கு மாற்றி வச்சுட்டு நாம் முட்டையை வந்து ஆஃப் பாயில் பண்ணி நாம் உள்ள சேர்க்க போகிறோம். ஃபுல்லாகவும் பாயில் பண்ண போகிறதில்ல. ஆஃப் பாயில் பண்ணி நம்ம கிரேவியில் சேர்க்கும்போது இன்னொரு சைடு வந்து அதில் கிரேவி உள்ள இறங்கி நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும் முட்டை. இப்போ ஒரு தோசை பேனை வச்சு அதில் முட்டையை உடச்சி ஊற்றிடுவோம். ஆயில் கொஞ்சமாக அப்ளை பண்ணி முட்டையை உடச்சி இது பண்ணிடுவோம். இதுக்கு மேலே வந்து லைட்டாக இந்த டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் சுற்றியும் வர எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சமாக சால்ட்டு, கொஞ்சம் பெப்பர் தூள் சேர்த்துக்கலாம். அல்லது சில்லி பொடி ஏதோ ஒன்று எது வேணால் சேர்த்துக்கலாம் நீங்கள். அந்த நான் சிக்கன் சில்லி சேர்த்துருக்கேன். இது அப்படியே ஒரு சைடு மட்டும் ஆஃப் பாயில் மட்டும் வச்சு அப்படியே எடுத்து தட்டில் வச்சுக்கலாம். ஃபுல் பாயில் பண்ணியும் போடலாம். ஃபுல் பாயில் பண்ணும்போது நம்ம கிரேவி அந்த எசன்ஸ் வந்து உள்ள இறங்குறதுக்கு கொஞ்சம் அரைகுறையாக தான் இறங்கும். இதனால் நீங்கள் ஆஃப் பாயில் மெத்தடில் நீங்கள் முட்டையை ஊற்றிக்கோங்க. அது கிரேவியில் போடும்போது மேலே வந்து பாயிலிங் ஆகாத இடத்துல அந்த எசன்ஸ் ஃபுல்லாக இறங்கி அந்த முட்டையே சாதத்தோடு கடிச்சிக்கிட்டு சாப்பிடும்போது அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரி தான் வேணும் அப்படின்னு கேட்பாங்க வீட்டில். அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்கள் எத்தனை முட்டை வேணுமோ அந்த அளவுக்கு ஆஃப் பாயிலாக ஊற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நல்லா கிரேவி வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நாம் ஆஃப் பாயில் முட்டையை அதில் இறக்கிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி தோசை கரண்டியில் அழகாக எடுத்து அப்படியே குழையாமல் அப்படியே கிரேவியில் விட்டிங்கன்னா அப்படியே அது வெந்து வந்துடும். மேலே வந்து கிரேவியை அப்படியே எடுத்து ஊற்றுனீங்கனாவே ஆட்டோமேட்டிக்காக அந்த மஞ்சள் கரு எல்லாமே இதாயிரும். நீங்கள் நாட்டுக்கோழி முட்டை கிடைச்சாலும் இதே மாதிரி செய்யுங்க.
நீங்கள் எத்தனை முட்டை ஆஃப் பாயிலாக ஊற்றி வச்சுருக்கீங்களோ அது எல்லாத்தையும் இதே மாதிரி கிரேவியில் இறக்கிருங்க. சூப்பராக அந்த சூட்லேயே மேலே வந்து மஞ்சள் கரு வெள்ளைக்கரு எல்லாமே வெந்துடும். கொஞ்சம் கூட குழஞ்சி போகாது, அழகாக வந்துடும். சாப்பிட்றதுக்கு அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த முட்டை கிரேவி. உண்மையாகவே சொல்கிறேன், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. இது அப்படியே விட்டு ஒரு 5 மினிட்ஸ் அதே மாதிரி அந்த கிரேவிலேயே விட்டுருங்க. நல்லா வெந்து வரட்டும். நல்லா உள்ற மசாலா பிடிச்சி முட்டைக்குள்ளே நல்லா வெந்து வந்துடும். அப்படியே எடுத்து சாப்பிட்டிங்கன்னா நீங்கள் இந்த சாஸ் பீஸ் எடுத்து சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். பாருங்கள், நல்லா கொதிக்க விட்டு வேக விட்டுறலாம். அதுக்காக தான் ஃபுல் பாயில் பண்ணாமல் ஆஃப் பாயில் முட்டையே செய்கிறோம். ஆஃப் பாயில் செய்யும்போது மேலே இருக்கிற பகுதியில் மசாலா நல்லா ஒட்டி வந்துடும். அதுக்காக நல்லா வெந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி தலையை கட் பண்ணி போட்டு தூவி விட்டுறலாம். அவ்வளோதான், கிரேவி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், கொஞ்சம் கூட மஞ்சள் கருவும் சரி எதுவுமே குழஞ்சி வரல. அப்படியே முழு பீஸாக அப்படியே வெளியே எடுத்துடலாம். நான் எடுத்து உங்களுக்கு சர்வ் பண்ணியே காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு தட்டில் ஒயிட் ரைஸ் எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ கிரேவி வந்து அதில் நான் பாருங்கள் வெட்டு காமிக்கிறேன் பாருங்கள். அழகாக வந்து அந்த முட்டை கொஞ்சம் கூட அந்த ஷேப் மாறாமல் அழகாக வெந்து வந்துருச்சு. இது சாதத்துக்கு அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு மெத்தடு. நார்மலாக நீங்கள் முட்டை குழம்பு வைக்கிறத விட இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். முட்டை குழையாமல் அந்த டேஸ்ட்டும் அந்த எசன்ஸில் இறங்கி சூப்பராக வந்திருக்கும். உள்றையும் ஃபுல்லாக எசன்ஸ் பிடிச்சிருச்சு. இதே மாதிரி நீங்கள் முட்டை குழம்பு வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக BeeQueen சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.